நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
வணக்கம் தமிழா. பா ரஞ்சித், திமுக, ஆம்ஸ்ட்ராங், இதை பத்தி தான் பயங்கரமா நேத்தும் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. இதை பத்தி தான் நம்ம தெளிவா பார்க்க போறோம். இந்த வீடியோ சில பேருக்கு வந்து மனசு கஷ்டத்தை ஏற்படுத்தினாலும் ஏற்படுத்தும். ஏன்னு கேட்டா திரு ரஞ்சித் அவர்களும் திருமாவளவன் அவர்களும் திமுக இந்த மூணும் சேர்ந்து பயங்கரமா தமிழ்நாட்டை செஞ்சிட்டு இருக்கு. இதை பத்தி தான் தெளிவா பார்க்க போறோம். பார்க்கறதுக்கு முன்னால திரு மாரிதாஸ் அவர்கள் வந்து இந்த மூணு இந்த மூணு பேருடைய பிரச்சனையை பத்தி மாரிதாஸ் அவர்கள் ஒரு வீடியோ வந்து போட்டிருக்காரு. அதை நான் இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னால தான் பார்த்தேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, பட்டியல பட்டியநிலம் பட்டியல் இன மக்கள் தான் அதிகமா வந்து சிறையில இருக்காங்க. ரவுடி தொழில் செய்யறது, வட சென்னையில ரவுடி தொழில் செய்யறதே அவங்க தான் சொல்லிட்டு பயங்கரமா பேசியிருக்காரு. யாரு? திரு மாரிதாஸ் அவர்கள். இவருக்கு நான் ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறேன். இந்தியாவுடைய முதல் ஊழல் குற்றவாதியா ஊழல் குற்றவாளி யாருன்னு தெரியுமா? டி டி கிருஷ்ணமாச்சாரி அவர்கள். அடுத்தது விஜய் மல்லையா, நீரவ் மோடி, லலித் மோடி, இவங்கெல்லாம் யாரும் பட்டியல் இனத்தை சார்ந்தவர்கள் இல்லை. அனைவரும் நீங்கள் வந்து தூக்கி பிடித்து கொண்டிருக்கீங்க பாத்தீங்களா, ஆரியத்தை சார்ந்தவர்கள். அதனால வந்து இல்ல ஒரு இன மக்களை அப்படியே அசிங்கப்படுத்துன்னு சொல்லிட்டு நீங்க அசிங்கப்படுத்தாதீங்க. அடுத்தது அண்ணன், அதாவது வந்து ரஞ்சித் அவர்கள் சம்பவக்காரன். உண்மையாலுமே கபாரியா இறங்கி சம்பவம் பண்ணியிருக்காரு. இதை பத்தி நான் உண்மையாலுமே தெளிவா பேசணும். மொத்தம் இருபத்தி ஆறு நிமிஷம் நாற்பத்தி மூணு வினாடிகள் ரஞ்சித் அண்ணன் அவர்கள் வந்து பேசியிருக்காரு. அதற்கு முன்னால அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கும் ரஞ்சித் அவர்களுக்கும் இந்த பிரச்சனையை பத்தி சொல்றதுக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. உண்மையில் பேசிதான் ஆகணும். ஏன்னு கேட்டால அண்ணன் திருமாவளவன் அவர்களே சொல்லியிருக்காரு, பாதிக்கப்படுறாங்க யாரோ அந்த இடத்துல நின்னுதான் நீங்க பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் திருமாவளவன் சொன்ன வார்த்தை தான். அதனால இங்க யாரு பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்க இடத்துக்கிட்ட நின்னு நான் பேசணும்னு ஆசைப்படுறேன். மனசு கஷ்டப்பட்டாலும் விசிகாவை சார்ந்தவர்களுக்கும் திமுகவை சார்ந்தவர்களுக்கும் மனசு கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லை. ஆனால் ரஞ்சித் அவர்கள் பேசியது நூறு சதவீதம் சரி. உண்மையாவே சொல்றேன். மொத்தம் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி நாலு தாழ்த்தப்பட்ட எம்எல்ஏக்கள், ரெண்டு பழங்குடியின எம்எல்ஏக்கள், ஏழு மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் எம்பிக்கள். இவங்க யாரால் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள்? எதனால இவங்க வந்து எம்பியாவும் எம்எல்ஏக்களாவும் மேயர்களாலும் ஆனாங்க? ரிசர்வேஷனா ரிசர்வேஷனால தான், இடஒதுக்கீட்டால தான் இவங்க இந்த இடத்துக்கிட்டு வந்திருக்காங்க. ஆனால் யாரு இந்த மக்கள் ஓட்டு போட்டு அனுப்பி வச்சாங்களோ அந்த மக்களுக்காக ஏதாவது நீங்கள் நின்று பேசுகிறீர்களா? பேசுற அந்த ஆதாங்கத்தின் உச்சம்தான் அண்ணன் பா ரஞ்சித் அவர்கள் வச்சு செய் செய்ன்னு செஞ்சதற்கான காரணம். உண்மையா மனசுல இருந்தது எல்லாத்தையும் ஓப்பனா பேசிட்டாரு. நீதி கட்சியில ஆரம்பிச்சு திமுக அதிமுக இன்னைய வரைக்கும் நாம இந்த ரெண்டு கட்சிகளை தான் பண்ணிட்டு இருக்கோம். மாறி மாறி இவங்களுக்கு தான் ஓட்டு போறோம், எல்லாத்தையும் இவங்களுக்கு தான் செய்யறோம். ஆனா நம்மளுக்காக தனிப்பட்ட உரிமை கிடைச்சிருக்கா? சத்தியமா கிடைக்கல.
அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு வந்து உண்மையிலுமே இந்த இவ்வளோ பெரிய மெச்சூர்டு பர்சன் இவர் போயிட்டு இந்த இந்த மாதிரி ஒரு வீடியோவை போடலாமான்னு கிடைக்கும் போது சத்தியமா சொல்ற மனசு கஷ்டமா இருக்கு. இவர் ரொம்ப உண்மையிலுமே ரொம்ப ஒரு நுணுக்கமான அறிவியல் அறிஞர் மாதிரி உண்மையிலுமே அந்த மாதிரி நாங்க நினைச்சிருக்கோம். ரொம்ப மெச்சூர்டு பர்சன், அரசியல் வட்டாரத்திலே எல்லாத்தையும் தெரிஞ்ச ஒரு மெச்சூர்ட் பர்சன் இந்த மாதிரி ஒரு வீடியோ போடலாமா? அண்ணன் திருமாவளவன் அவர்களே தான் ஒரு இடத்துல சொல்றாரு, இந்த கொலையாளிகள் நேர்மையான கொலையாளிகள் இல்லைன்னு சொல்லிட்டு அண்ணன் திருமாவளவன் சொன்னாரு. கொலையாளிகள் பிடிக்கப்பட்டார்கள், அதுல ஒருத்தவங்களுக்கு துப்பாக்கி சூடு நடந்தது, அதற்கான நம்ம வந்து விமர்சனத்தை நம்ம வச்சுட்டோம், துப்பாக்கி சூடு நடந்தது. அண்ணன் அவர்கள் தான் முதலில் சொல்கிறார் இந்த குற்றவாளிகள் உண்மையான குற்றவாளிகள் அல்ல. அதுக்கப்புறம் அண்ணனுடைய முடிவுகள் கொஞ்சம் கொஞ்சமா மாறுது. ஓப்பனா சொல்றாரு, அங்க வந்து அந்த விசிகா வந்து நினைவேந்தல் கூட்டத்துல வந்து விசிகாவை சார்ந்தவர்கள் யாரும் வந்து போயிட்டு கலந்து கொள்ளக்கூடாதுன்னு. அப்ப அங்க செத்தவங்க வந்து யாருன்னு ம் நம்ம நம்பன்னு சொல்லிட்டு சொல்லிக்கிறோமல்ல, இத்தனை பேர், இத்தனை அவ்வளோ பெரிய மனுஷன் இந்த சமுதாயத்துக்காக வெறும் அவர் நான் பட்டியலின சமூகங்களுக்கு மக்க மக்களுக்காக மட்டும் அந்த ஆள் போராடினாரு, எல்லாத்துக்கும் தானே போராடினாரு. அவருக்கு ஒரு நினைவேந்தல் வைக்கும் போது என்ன பிரச்சனை வந்துடும்? நீங்க அப்படியே ஓப்பனா சொல்றீங்க. இது ரொம்ப மனசு கஷ்டமா இருக்குண்ணா உண்மையிலுமே. நீங்க வந்து இந்த இடத்துக்கிட்ட இந்த விஷயம் நீங்க பேசுறது சத்தியமா சொல்றேன் தவறுண்ணா, ரொம்ப பெரிய தவறா தெரியுது. இந்த இடத்துல நீங்க வந்து திமுகவுடைய பேச்சை கேட்டு என்னன்னா கூட்டணி, இந்த தேர்தல் நேரத்துல மட்டும்தானே கூட்டணி, மற்ற நேரத்துல எங்கண்ணே உங்களுக்கு ஒரு சீட்டு பொது தொகுதி கேட்கணுமோ உடனே தூக்கி கொடுத்துட்டாரானே. நீங்க உண்மையுமே அங்க இருங்க, இந்த மக்களை காப்பாத்துன்னு ஏதோ ஒரு ஆட்சி அதிகாரத்தை நீங்க இருக்குன்னு ஆசைப்படுறீங்க, இருங்க. ஆனா நம்மளுடைய மரியாதையை இழந்துட்டு நம்ம திமுக கிட்ட இந்த மாதிரி இருக்கணுமானு உண்மையிலுமே மனசு கஷ்டமா இருந்தா நீங்க இந்த வார்த்தையெல்லாம் பேசியிருக்க கூடாது. நீங்க தான் இந்த பிரச்சனை ஆரம்பிச்சது, நீங்க தான் உண்மையான குற்றவாளிகள் இல்லைன்னு நீங்க சொன்னது நீங்க தான். ஆனா ரஞ்சித் அவர்கள் அதை தானே நினைவேந்தல் கூட்டம் பண்ண போறேன்னு சொல்றாரு. ஆனா நீங்க வந்து காசு கொடுத்து கூப்பிடுவாங்க, இந்த மாதிரி வந்து நீங்க பேசுவீங்கன்னு சத்தியமா எதிர்பார்க்கல. ரொம்ப மனசு கஷ்டமா இருந்தது இந்த இடத்துல. அடுத்தது வந்து சம்பவம். ரஞ்சித் அவர்கள் பேசிய ஒவ்வொரு வார்த்தையும் இல்ல மனசுல அப்படியே இருந்து என்ன சொல்றது, மேயர் பிரியா அவர்களை பத்தி கேட்டாரு. ஆமா, நீங்க திமுகவுல வந்து ஒரு உறுப்பினர் என்றதால உங்களுக்கு சத்தியமா சென்னை மேயருடைய பதவி சத்தியமா சொல்ற கொடுக்கவே இல்லை. நீங்க வந்து இடஒதுக்கீட்டை தான் அந்த இடத்துக்கு வந்தீங்க. ஆனா நீங்க ஒரு மேயர், எப்படி இந்த சென்னையோடைய மேயர் அவ்வளோ ஒரு பிரச்சனை நடக்குது, ஒரு பட்டியலினத்தை ஒரு வெட்டி கொலை கொலை பண்ணியிருக்காங்க, அந்த இடத்துக்கு நீங்க போயிட்டு இது வரைக்கும் கலந்துக்கிட்டீங்களா? சரி, அடுத்தது ஆதி திராவிட நலத்துறை அமைச்சர் அவர்கள் கயல்விழி அவர்களை பத்தி ஒரு கேள்வி கேட்கிறார். உண்மையுமே கயல்விழி அவர்களை பத்தி கேள்வி, நீங்க இவ்வளோ பெரிய ஒரு ஆதி திராவிடர், அதாவது அந்த பட்டியலின சமூகத்துக்காக ஒரு அமைச்சர், நீங்க அந்த ஒரு பட்டியலினத்தை சார்ந்தவர் அத்தனை முறை முப்பத்தி ரெண்டு இடத்துல வெட்டுப்பட்டு அந்த இடத்துக்கு அவரை போட்டு வச்சிருக்காங்க. நீங்க போயிட்டு இது வரைக்கும் பாத்தீங்களா? உங்களால பார்க்க முடிஞ்சதா ஃபர்ஸ்ட்? இந்த அளவுக்கு எப்படி ம் இத்தனை இடத்துக்கு உண்மையுமே ராஜா அவர்கள் நாங்க வேணா பட்டியலினத்து மக்கள் ஓட்டு வாங்கிட்டு போய் நீங்க பார்லிமெண்ட்லயும் சட்டமன்றத்திலையும் உட்கார்ற நீங்க அந்த மக்கள் வெட்டுப்பட்டு குத்துப்பட்டு அங்க கிடக்கும் போது அங்க போய் நிக்க மறுப்பது ஏன்? ஏன் உங்க அரசியல் உங்க ஆட்சி அதிகாரம் பறி போய்விடுன்ற பயத்துல நீங்க இதை உண்மையிலுமே செய்ய மறுக்கிறீங்களான்னு ரொம்ப மனசு கஷ்டமாகுது. அடுத்தது ரஞ்சித் உண்மையிலுமே அவர் பேசுனது கரெக்ட் தான்.
இத்தனை இத்தனை இடஒதுக்கீடை வாங்கி இவ்வளோ தூரம் நாங்கள் பேசிட்டு எல்லாம் பண்ணிட்டு வரோம், நீங்கள் இதை கூட பொருட்படுத்தாம திமுகவுக்கு போய் அடிமைத்தனமா இருக்கீங்க. யாராவது நாங்கள் எதிர்த்து கேள்வி கேட்டால் பி டீம்னு சொல்றீங்க. உங்களை எதிர்த்து கேள்வி கேட்டால் பிஜேபின்னு நீங்க சொல்றீங்க. பிஜேபி கவர்மெண்ட் எப்படி சொல்லுது? யாராவது எதிர்த்து கேட்டா நீ பாகிஸ்தானு முஸ்லீம்காரன் அப்படின்னு சொல்லுதோ, திமுகவை எதிர்த்து யாராவது கேள்வி கேட்டால் உடனே பாஜகவுடைய பி டீம். நாங்க எந்த பி டீம்னு ஓப்பனா சொல்லிட்டாரு. இன்னொரு விஷயம், இந்த திருமாவளவன் அவர்களுக்கும் ரஞ்சித் அவர்களுக்கும் சண்டை மூட்டி இந்த கலகம் மூட்டி விடுற மாதிரி சில யூடியூப் சேனல்ல பேசினுக்கிறாங்க. நீங்க அவதான் ஓப்பனா சொல்றாரு, தெளிவா சொல்றாரு அண்ணன் ரஞ்சித் அவர்கள். அண்ணன் திருமாவளவன் அண்ணன் மீது எப்பொழுதும் நாங்கள் அவர் பக்கம் தான் சப்போர்ட் பண்ணுவோம்னு சொல்றாரு. அவர் எங்க அண்ணன் சொல்றாரு. ஆனாலும் சீர அந்த திமுக ஐடி விங் இருக்கு பாத்தீங்களா, அப்படியே ரெண்டு பேருக்கும் பிரச்சனையை உண்டாக்குற மாதிரி திமுகவுக்கும் சாரி நம்ம ரஞ்சித் அவர்களுக்கும் திருமாவளவன் அண்ணன் அவர்களுக்கும் ரெண்டு பேருக்கும் சண்டை மூட்டி விடுற மாதிரியே பேசுறது. சண்டை மூட்டி விட்டது காரணமே நீங்க தான். ஆனா ரெண்டு பேரும் கரெக்டா பேசியிருக்காங்க. சில இடத்துல அண்ணன் திருமாவளவன் முரண்பட்டால் கூட ரஞ்சித் அவர்கள் தெளிவாக சொல்கிறார், அண்ணன் நாங்க திருமாவளவன் அண்ணன் பக்கம் நிப்பன் அவரு தெளிவா சந்தோஷமா கரெக்டா பர்ஃபெக்டா பேசுறாரு. ஆனா இந்த IT wing வந்து ரஞ்சித் அவர்களை பி டீம் அந்த டீம் உங்களுக்கு சரி ஓட்டு போட்ட நாங்க உங்களை கேள்வியே கேட்க கூடாதா? ஏதாவது திமுகவை கேள்வி கேட்டா பிஜேபிக்காரன் அப்படி எதுன்னு ஏன் சொல்றீங்க? அவர் தான் ஓப்பனா சொல்றாரு, நான் உங்களுக்கு திமுகவுக்கு நான் ஓட்டு போட்டேன், ம் எங்க அண்ணன் திருமாவளவன் சொல்றாரு, இருந்தாலும் ஓட்டு போட்டேன் நாங்க ஏதாவது கேள்வி கேட்கும் போது நீங்க அதுக்கு முரண்பாடா இந்த பதில சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? ம் எங்க உங்களுக்கு பயமா இருக்கா? கூட்டணி தர்மத்தை யாரு நம்ம இவரு சொன்னார்ல பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர், கூட்டணி தர்மத்தை நீங்க பாதுகாக்கிற மாதிரியே இருக்குது. உண்மையிலுமே திமுகவுக்கு உங்க மேல உண்மையாலுமே திமுகவுக்கு அக்கறை இருந்திருந்தா அண்ணன் சத்தியமா சொல்றேன் திருமாவளவன் அண்ணன் உங்களுக்கு ஒரு பொது தொகுதி கொடுத்திருப்பாங்க. அடுத்தது உண்மையிலுமே இத்தனை தாழ்த்தப்பட்ட மக்கள் பட்டியலின மக்கள் ஓட்டை வாங்கிட்டு போற அண்ணன் யாரு, இன்னொரு அண்ணன் இருக்கார்ல ராஜா அண்ணன், திமுக பெரிய ஆளு, அவர்லாம் நினைச்சா உண்மையுமே வந்திருக்கலாமே. நீங்க வெறும் திமுக கொள்கை பரப்பு செயலாளர்னா வெறும் திமுகவுக்கு மட்டும்தான் பேசுறீங்க. இந்த மக்கள் தாழ்த்தப்பட்ட ஒரு தனி தொகுதியில நின்று ஜெயிச்சு போற நீங்கள் இந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக ஏதாவது இறங்கி தனித்துவமா இறங்கி எங்கேயாவது ஏதாவது பேசுறீங்களா? திமுக மாடர்னா போறீங்க, எல்லாம் போறீங்க. இப்ப செத்தம் யாருன்னு ம் ஒரு எவ்வளோ ஒரு எத்தனை இடத்துல வெட்டுப்பட்டது நீங்களா போய் சப்போர்ட் பண்ணி அந்த இடத்துல ஒரு ஆறுதல் கூறியிருந்தா உண்மையிலுமே ரஞ்சித் அவர்களுக்கு இந்த மாதிரி பேசணும்னு அவசியமே இருந்திருக்காதுண்ணே. நீங்கெல்லாம் மிஸ் பண்றதால தானே உங்க மேல எவ்வளவு மதிப்பு மரியாதை தருமா இருக்கு. ஆனா இந்த மாதிரி இடத்துல ஒரு ஒற்றுமையா இருக்க மாட்டேங்கும் போது ரொம்ப மனசு கஷ்டமா. நீங்களாம் ஒற்றுமையா இல்லாதாலதான் மாரிதாஸ் போன்றவர்கள் வீடியோ போட்டு என்ன சொல்றாங்க, பட்டியலின மக்கள்லாம் ரவுடியா தான் இருப்பான், இவெல்லாம் ரவுடி பசங்க, இங்க இருக்கிற புழல் சிறையில பாதி வழக்கு பட்டியலின மக்கள் வழக்கு தான் ஓப்பனா ஸ்டேட்மெண்ட் தர அளவுக்கு நம்ம ஏன்னா நடந்துக்கணும்?
இந்த மக்களை நீங்க முன்னேற்றம்னு நினைக்கிறீங்க, அதுக்கு ஆட்சி அதிகாரம் தேவைதான். ஆனால் சுயமரியாதையை, சுய சிந்தனையை, சுய அறிவை இழந்து இவர்களிடத்தில் அடிமையாக இருந்து அது கிடைக்கணும்னு அவசியம் இல்லைண்ணே. உண்மையாவே சொல்றேன். ஒண்ணு மட்டும் ஆனா தெரியுதுண்ணே, சில பேர் மண்டையில கடவுள் கடவுள் இல்லைன்னு சொன்னா கூட இல்ல, உண்மையுமே சொல்ற, கடவுள் இல்லைன்னு சொன்னா கூட நம்பிரானுவ. அந்த இல்லைன்னு சொல்றான் பாத்தியா, அவன் அவன் சாதி இல்லைன்னு சொன்னா மட்டும் நம்ப மாட்டேங்கிறான். கடவுள் இல்லைன்னு சொன்னா நம்புறான். ஆனா சாதி இல்லைன்னு சொன்னா, கடவுள் இல்லைன்னு சொன்னவன் நம்ம கூட நம்ப மாட்டேங்கிறான். அந்த அளவுக்கு இல்ல. நாங்க சமூக நீதியை பேசுறோம், அது பேசுறோம்னு சொல்லிட்டு நீங்க தெரியுறீங்க. ஆனா உண்மையான சமூக நீதி பின்பற்றப்படவில்லை. உண்மையாலுமே எல்லாத்துக்கும் நான் சொல்லிக்கிறேன், ரஞ்சித் அவர்கள் பேசுறது நூறு சதவீதம் உண்மை. அவர் வந்து ஒரு கோபத்தின் வெளிப்பாடை தான் பேசுறாரு. இத்தனை இடத்துல வெட்டி போட இத்தனை பேர் இதுக்குன்னு தனியா ஆதி திராவிடத்துறை அமைச்சர், மேயர் பிரியா, எத்தனை ஏழு எம்பிக்கள், நாற்பத்தி நாலு பேர் இருக்கீங்க, எம்எல்ஏக்கள், நீங்களாம் வந்து பார்த்துருந்தா ரொம்ப கஷ்டமா இருந்திருக்கும். இங்க பாருங்க இத்தனை பேர் வந்து பார்த்துருக்காங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப பெருமையா இருந்திருக்கும். அவர் ஒன்றும் ரவுடி கிடையாது. மூவாயிரம் வக்கீல்களை உருவாக்கியவர் ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் உண்மையாலுமே. அதனால நான் இதெல்லாம் இந்த ரஞ்சித் அவர்களுக்கும் திருமாவளவன் அவர்களுக்கும் சண்டையை தூண்டிவிட நினைக்கும் ஐடி விங்க்கும் சொல்லிக்கிறது ஒண்ணுதான். என்னைக்குமே திருமாவளவன் அவர்களும் ரஞ்சித் அவர்களும் ஒற்றுமையாக தான் இருப்பான். ஒரு மேடையில தெளிவா சொல்லியிருக்காரு அண்ணன் திருமாவளவன், ரஞ்சித் அவர்கள் என்னுடைய ஒரு கண்ணுன்னு. அதான் நம்ம எல்லாம் ஒற்றுமையாக சேர்ந்து போராடானாலதான் நம்ம வந்து நடுக்கடல்ல நின்றுட்டு இருக்கோம். நம்மளை யாரா காப்பாத்த வரணும். அந்த காப்பாத்த வரவங்க தான் ஆ ராசாவும் திருமாவளவன் அவர்களும் ரஞ்சித் அவர்களும் இறந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்களும் மற்ற இந்த இயக்கத்துக்காக போராடி இருக்கிற அத்தனை பேரும் நடுக்கடலில் தாழ்த்தப்பட்ட மக்களும் பட்டியலின மக்களும் பழங்குடியின மக்களும் நடுக்கடலில் தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த மக்களை கரை சேர்க்க வேண்டிய இந்த அரசியல்வாதிகள், அரசு அதிகாரிகள் தயவு செஞ்சு இந்த மக்கள் மேல ஒரு நம்பிக்கை வைங்க, ஒற்றுமையா இருங்க. இது மட்டும் தான் நான் சொல்ற விரும்புகிறேன். மற்றவன் பேச்சை கேட்டுறாதீங்க, அடுத்தவன் சொல்றது இது பண்ணாதீங்க. உண்மையிலுமே ஒரு நம்மளாம் ஒற்றுமையா இருந்தாதான் இந்த சமூகத்தில் ஒரு மாற்றம் ஏற்படும். இந்த மக்களுக்கான மாற்றங்களும் நம்மளிடத்தில் தான் துவங்கும். அதனால ஒற்றுமையா இருங்க. வாழ்க தமிழ், வளர்க இந்தியா. நன்றி, வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி.